ஹாய் செலக்குட்டீஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன நல்லா பிரகாசமாக உட்காந்துருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம ட்ரெண்டிங் சாங்க்கு தான் ரீல் பண்ணலாம் அப்படின்னு கிளம்பி இருந்தேன். ஆனால் குட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, கேமரா செட் பண்ணிக்கிட்டு வெளியே அந்த பூ டெக்கரேஷன்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியே கேமரா ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வெளியேனா எங்கள் வீட்டுக்கு வெளியே நினச்சிக்காதீங்க, அந்தாண்ட சைடு. ஸோ அங்கே வந்து வாசலில் வந்து நம்ம செட் பண்ணி வைக்கலாம். ஜவுறு முடி வச்சதுலேருந்து முடியா போயிட்டு இருக்குதுங்க, ஓகேவா அப்படின்னு போயிருக்காங்க. ஸோ வந்து நம்ம இன்னைக்கு ப்ராங்க் வீடியோ தான் எடுக்க போகிறோம். அவங்கள ப்ராங்க் பண்ண போகிறோம். கிளம்பி நம்ம வீடியோக்கு வரலன்னு சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ எப்படி இருக்கோ தெரியல, வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? சீக்கிரம் வந்துட போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நான் டல்லாக உட்கார போகிறேன், என்னடின்னு கேட்க போகிறாங்க. வேறு இப்போ தான் பூலாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இந்த காஸ்டியூம்க்கு எல்லாம் ரெடி ஆயிருக்கேன். என்ன நடக்க போகுதோ தெரியல. எனக்கு ரொம்ப நான் அவங்க மேலே கோவமாக இருக்கேன். அது ஒரு பர்சனலான ஒரு கோபம். ஸோ அதை நம்ம சொல்ல வேணாம். ஓகே, நம்ம அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எப்படி எப்போ வருவாங்கன்னு தெரியல. வேறு வந்தாங்கன்னா நம்ம சைலண்ட்டாக ஆகிட வேண்டிதான். ஓகே, வரட்டும். அண்ட் பூலாம் வச்சுக்கிட்டு இருக்கேன்னாங்க.
ஏய் வா, ரெடி ஆயிட்டு டக்கு டக்குன்னு வா போலாம். கேமரா பேட்டரி இல்லை, நான் எல்லாம் செட் பண்ணிட்டேன். வா வா சீக்கிரம் வா போலாம். ஆஃப் பண்ணி வச்சுட்டு வா. டைம் ஆகுதுமோ, ரீல்ஸ் எடுத்துட்டு வெளில வேற போகணுமோ, கொஞ்சம் வாமோ டக்குன்னு போலாம். ரெடி ஆயிட்டியா? சாரிலாம் கட்டிட்டியா? சார்ஜ் இல்லை. வெளில எல்லாம் நீ சொன்ன மாதிரி நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டோமோ. ஏ மறுபடியும் ஃபோனில் பார்த்துட்டியா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு? இல்லை மறுபடியும் பார்க்கணுமா?
சார்ஜ் போட்டேன்,
சார்ஜ் போட்டியா? டைம் ஆகிட்டு இருக்குமோ. நான் வேற எல்லாம் கேமரா வெளில செட் பண்ணிட்டு உட்காந்து
செட் பண்ணு. அதுக்கு என்னென்ன இப்போ சும்மா செட் பண்ணிட்டேன் செட் பண்ணிட்டேன்னா எனக்கு தான் செட் பண்ண தெரியும்.
நான் வேட்டி கட்டிக்குவா இல்லை பேண்ட்ல இருக்கவா? பேண்ட்ல தான் இருப்பாங்க அந்த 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 ரீல்ஸ்ல. சுவா ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்துச்சுன்னா ட்ரைன் ட்ரைனிங் எடுக்கலாம். உட்காந்துட்டு இருந்தா என்ன கதை? டைம் தான் நமக்கு வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. வெளில போய் எனக்கு டான்ஸ் கத்து கொடுத்துக்கே டைம் ஆகும்னு உனக்கு நல்லா தெரியும்.
எனக்கு தலை வலிக்குது, என்னன்னு தெரியல. தலை வலிக்குது,
அப்புறம் உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? என்னமோ இப்போ உட்காந்துட்டு தலை வலிக்குது அது வலிக்குதுன்னா மறுபடியும் நம்ம டேக் எடுக்கணும், டைம் ஆகும். ஒரு டேக் ரெண்டு டேக் ஆகும், டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். சாரி எல்லாம் கட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
தலை வலிக்குது, என்னன்னு தெரியல.
நான் கேமரா வச்சுட்டு வந்துட்டேன், எல்லாம் எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். டெக்கரேஷன் என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணி
சரி ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரு வரேன். தலை வலிக்குது ஆல்ரெடி, எனக்கு டென்ஷன் ஆகுது, என்னன்னு தெரியல.
அஞ்சு நிமிஷம் எப்படி உட்காருவாங்க? டைம் ஆகுது தான் சொல்லிட்டு இருக்கேன். ஈவினிங் ஆச்சுன்னா எப்படி அந்த வீடியோ எல்லாம் எடுக்கிறது?
ஆல்ரெடி தலை வலிக்குது, நொய் நொயின்னு கத்திட்டு இருந்தா வீடியோக்கெல்லாம் என்னால வர முடியாது. எல்லாத்தையும் எடுத்து போடு. நான் சாரி எல்லாம் அவுத்து தூக்கி கடாசுறேன். ஆல்ரெடி நானும் வெறுப்புல இருக்கேன், அமைதியா போயிடு.
நீ பழசெல்லாம் ஏதோ வச்சுட்டு இப்ப சா தேவையில்லாம வீடியோ எடுக்காம உட்காந்துட்டு இருக்க.
பழைசெல்லாம் இல்ல. ஃபாதர்ஸ் டேக்கு எங்க வீட்டுல என்ன நீ பையன் எனக்கு என்னன்னு பண்ண?
அத்தை எதுக்குடி இப்போ வச்சு கோவத்துல உட்காந்துட்டு இருக்க? அதான் உங்க அப்பாவுக்கு பதிலா நான் இருக்கேன், அப்புறம் என்ன?
அதெல்லாம் என்ன ஏதாவது சொன்னியா என்ன? போ, ஏதோ ஒண்ணு பண்ணு.
ஏய் ஷோ, பர்த்டேக்கு விஷ் பண்ணலாதான் கோவம் வரும். ஃபாதர்ஸ் டேக்கு என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு எதுவுமே தெரியல. நான் என்ன பண்றது?
நான் இன்னைக்கு ஃபுல்லா எங்க அப்பா ஞாபகமா தான் இருக்கேன்.
அடுத்த மாசம் அப்பா பர்த்டே வருது இல்ல, அதுக்கு ஏதாவது பண்ணிக்கலாம் வா, எந்திரிச்சு வா.
அதுக்கு பண்ண எனக்கு தெரியாதா?
இப்போ அதை வச்சு ஏன்டி அடம் பிடிச்சி ரீல்ஸ் எடுக்க வராம இருக்க? அதுக்கும் இதுக்கு சம்மந்தம் என்ன? முடிஞ்சு போனதை வச்சு பேசிட்டு இருக்க.
சரி நாளைக்கு எடுத்துக்கலாம் போயிட்டு. தலை வலிக்குது எனக்கு.
இல்ல நீ சரிப்பட்டு வர மாட்டேன். ஓ எனக்கு ரீல்ஸ் எடுக்கணும், டைம் ஆகுது, கேமரா செட் பண்ணணும், வா போலாம்.
உன் இஷ்டத்துக்கு என்னால ஆடிட்டு இருக்க முடியாது, வர முடியாதுன்னா முடியாதுதான். நான்
இது ரெடி ஆகுறதுக்கு முன்னாடி சொல்லணும். நான் வெளில போய் டெக்கரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் சொல்றேன். நான் கேமராலாம் செட் பண்ணணும், எல்லாமே வேலை இருக்கு, எல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து சொன்னா என்ன அர்த்தம்? ஏன் அப்போ ரெடி ஆகுன? இந்த ரீசன் வச்சுட்டு தான் ரெடி, இப்படி ரெடி ஆயிட்டு அதுக்கப்புறம் வந்து சண்டை வாங்கலாம்னு பாத்தியா?
உனக்கு தெரியுமா எனக்கு தலை வலி எடுத்துக்கிச்சு. எல்லாத்தையும் யோசிச்சு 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 பைத்தியமே பிடிக்குது எனக்கு இப்பெல்லாம் வர வர.
என்ன
உன் கூட இருக்கிறதே எனக்கு பிடிக்கல. ஃபர்ஸ்ட்லாம் கூட நல்லா எங்க அப்பா இறந்து முன்னெல்லாம் கூட நல்லா தான் என்னை பார்த்துக்கிட்ட, நான் சொல்றதெல்லாம் செய்வேன், என்னென்னவோ பண்ணுவேன்.
ஏ இப்ப என்ன கிஃப்ட் கொடுத்தாதான் ஃபாதர்ஸ் டே கொண்டாடணும் அர்த்தமா?
நான் கிஃப்ட் கொடுக்கணும்னு நான் சொல்லலை, அட்லீஸ்ட் உங்க அப்பா இடத்துல நான் பார்த்துப்பேன்னு ஒரு வார்த்தை சொன்னியா?
அப்புறம் என்ன சொல்லாமலா இருக்கேன்? சரி சொல்றேன், வீட்டுக்கு மறந்துட்டீங்க சொல்றேன் வேணாம்.
மறந்துட்டு இருக்கியா? அதை நான் சொல்லிதான் நீ சொல்லணும். அப்படி ஒண்ணும் நீ சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை. உனக்காக நானும் ஒண்ணு ரீல்ஸ் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
ஸோ ஏதோ ஒரு வேலை விஷயத்துல டென்ஷன்ல தா எல்லாம் கொஞ்சம் டென்ஷன் ரீ, எல்லா விஷயத்தையும் நீயும் புரிஞ்சுக்கோ.
எப்படி இதுல டென்ஷன் இதெல்லாம் நான் புரிஞ்சுக்கணுமா? நான் தான் ஆயிரத்தி எட்டு டென்ஷன் எடுத்துட்டு இருக்கேன் இந்த வீட்டுல வந்த நாள்ல இருந்து. தலை வலிக்குது எனக்கு தான் ஒரு பக்கம்.
சரி வா, இப்ப இந்த ஒரு ட்ரெண்டிங் சாங் மட்டும் முடிச்சுட்டு போயிடலாம் வா. இது ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கே, இந்த ரீல் மட்டும் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நீ கோச்சிட்டு வந்து உட்காரு.
நான் வரல,
அதுக்கப்புறம் நீ சொல்றதை ஏதாவது வாங்கி தரவா, நீ என்ன கேட்கறியோ அதை வாங்கி தரவா. இப்போ வந்து அடம் இப்போ அடம் முடிச்சிட்டு இருக்கேன், என்னமோ கதை.
நான் வரல.
அதுக்கு எதுக்கு ரெடி ஆகுன? மேக்கப் கலையிறதுக்குள்ளே வா, இப்போ எடுக்கலாம்.
ஒரு ஆறுதலுக்காச்சும் பேசியிருந்துருக்கலாம். எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது?
நான் சொல்றது கேளு. மேக்கப் பண்ணிட்டு உட்காந்துட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காத. எல்லாம் டயர்ட் ஆயிடுச்சுன்னா எல்லா பசங்களும் ஸ்கூல்ல இருந்து வந்தாங்கன்னா நம்மளால ஃப்ரீயா எடுக்க முடியாது ரீல்ஸ்லாம். வா நல்லா அந்த சாங் எடுக்கிறதுக்கு தானே இப்போ ரெடி ஆகணும். நான் இன்னும் ட்ரைனிங் கூட எடுக்கல. நான் எப்படி டான்ஸ் ஆடுவேன் உனக்கு தெரியும். எனக்கு எடுக்கிறதுக்கே எனக்கே டைம் ஆகும். இப்போ உட்காந்து அடம் முடிச்சிட்டு இருந்தா என்ன கதை?
அதுக்கு நான் ஒன்றும் பண்ணிட்டு இருக்க முடியாது.
நீ பண்ண முடியாதுன்னா வேற யார் பண்ணுவா?
உனக்கு பத்து வாட்டி சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நான் சாவணும். எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் நான் வரலன்ட்டு. எனக்கு ஆல்ரெடி தலை வலிக்குது.
டைம் ஆகுதுமோ.
உன் கூட வச்சுக்கிட்டு மாற முடியாது என்னால். ஒரு வாட்டி எடுத்து காட்டுறேன் இரு மக்களுக்கு.
இப்போ டான்ஸ் ஆட தெரியாதெல்லாம் குத்தி காமிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன்.
ஆமா, உனக்கு எதுவுமே தெரியலதான் முன்ன.
அது நான் ஆடிக்கிறேன். இந்த இந்த ரீல்ஸ்ல நல்லா ஆடுவேன் வா.
ஐயோ பார்த்தனே, ஆல்ரெடியா ஆடிக்கிட்டு இருந்த ரெண்டு மூணு நாளா நல்லாவே ஆட மாட்டேன், குதிக்கிற. நான் சொல்ற மாதிரி உடம்ப மட்டும் வளைச்சு நெளிச்சு ஆடணும்.
ஏ வராத்த எதுக்குடி சொல்லி சொல்லி காட்டுற? வரலன்னும் போது என்ன பண்ண முடியும்? எது வருதோ அதை வச்சுதான் நான் ஸ்டெப் போட முடியும்.
அதெல்லாம் முடியாது. எனக்கு ஃபர்ஸ்ட் நான் ரீல் பண்ண வரல, உன் கூட பண்ணணும்னு எனக்கு அவசியமும் கிடையாது. ஏதோ நான் கிளம்பி தொலைஞ்சிட்டேன். இதெல்லாம் அவுத்து தூக்கி போட்டுக்கிறேன்.
இப்போ சரி, இப்போ ரெடி ஆயிட்டேல்ல, இப்போ கோவப்படாம வா. அடுத்து என்ன என்னவோ அந்த உன் கோவத்துக்கான இது எல்லாம் நம்ம பண்ணிக்கலாம்.
நான் இப்ப அவுக்க போறேன் சாரீஸ்லாம்.
எந்திரிச்சு வா.
இப்ப நான் சாரியை அவுக்க போறேன்.
இப்போ ஓ ரீல்ஸ் எடுத்துட்டதுக்கு அப்புறம் நீ மாத்துவோம். இப்போ என்ன டென்ஷன் படுத்திட்டு இருக்காத.
நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுவேன்.
நானும் உன்னால தானே எல்லாம் ட்ரெஸ்லாம் போட்டேன். நீ பாட்டில் உட்காந்துட்டு இப்போ இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏதோ ரீசனுக்காக இப்போ நீ மூஞ்ச காட்டிட்டு இருக்கேன்னு அது எனக்கு நல்லாவே தெரியுது.
நான் எந்த ரீசனுக்காகவோ மூஞ்ச காட்டல, எதுவுமே பண்ணல. எனக்கு உன் கூட ரீல் பண்ண பிடிக்கல, போதுமா?
இப்போ எதுக்குமோ அதெல்லாம் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்க? கிளம்புனதுக்கு அப்புறம் என்னடி உனக்கு பிடிக்கல?
யோசிச்சேன், இதெல்லாம் எனக்கு செட் ஆகாதுன்னு தோணுச்சு.
வா, இது லாஸ்டா ஒரு வீடியோ எடுத்துக்கோ வா.
என்னால முடியாது, அப்படி ஒன்றும் நான் எடுக்கணும்னு அவசியம் இல்லை.
இப்போ ட்ரெண்டிங் சாங் எல்லாரும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நீ போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வா. நான்லாம் உனக்கு கற்று தர மாதிரி இல்லை. அந்த படம் வந்துருச்சா, அந்த பாட்டு தெரியும்ல, ரீல்ஸ்ல போகுதுல, அதில் நீ ப்ராக்டிஸ் எடு, அதுக்கப்புறம் நான் வரேன்.
சரி நான் பண்ணி
நானா உனக்கு சொல்லி கொடுத்து உனக்கு திமிரு, உடம்பு ஃபுல்லா திமிரு எடுத்துக்கிச்சு.
தேவையில்லாம இப்போ நீ பேசிட்டு இருக்க. கண்ட கண்ட நேரத்துல நீ வந்து இப்போ என்னை பழி வாங்கிட்டு இருக்க. எந்த நேரத்துல பழி வாங்கணும்னு தெரியாம பழி வாங்கிட்டு இருக்க இப்போ நீ என்ன. இது ஒரு ரீசனே கிடையாது. சில்லித்தனமா உட்காந்து பண்ணிட்டு இருக்க இப்போ நீ.
வேற ஒரு செயின் வேற. சி
இப்போ எதுக்கு எல்லாத்தையும் அவுத்து போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க? ரீல்ஸ் எடுத்துட்டதுக்கு அப்புறம் எல்லாம் கழற்றி
இந்தா அறந்தே போச்சு. ஒரு பொருள் வாங்கி தர பூஷி இல்லை.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
வெயிட் பண்ணு. ரீல்ஸ் முடிச்ச உடனே அதுக்கப்புறம் எங்கேயோ வெளில கூப்பிட்டு போறோம் வா. எந்திரி வா,
நான் எங்கேயோ வர மாதிரி ஐடியால இல்லை. இனிமே எழுந்து போறியா? உன்னை பார்த்தாலே இரிட்டேட்டிங் ஆகுது.
எந்திரிச்சு வாமு. டென்ஷன் படுத்தாத வான்னு சொன்னேன். வர முடியுமா முடியாதா? இப்போ நான் எல்லாம் செட் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
முடியாது,
எனக்கு டைம் இல்லை, வா கொஞ்சம்.
வர முடியாதுன்னா முடியாது.
உனக்கு மட்டும் தான் வர முடியுமா முடியாதான்னு கேட்க முடியுமோ? நானும் சொல்றேன் வர முடியாதுன்னா முடியாது.
சரி, இவ்வளோ தே இவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைல்ல. நீ சாரி மாற்றி இந்த மாதிரி நான் ட்ரெஸ் மாற்றி அதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, எனக்கு வந்து ரீல்ஸ் எடுக்கலை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி. எல்லாத்துக்கும் ஓகே சொல்லி நீ மூஞ்சி தூக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பூலாம் வேற வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த தேவையான பூ வாங்கிட்டு வர சொல்லி எதுக்கு கஷ்டப்படுத்தின?
ஏன் பூவை கூட வாங்கிட்டு வர முடியாதா? ஒரு இருபது ரூபா பத்து ரூபா கொடுத்து.
பத்து ரூபா இருபது ரூபாய் யாரும் உனக்கு பூ தரா? அப்ப அந்த ரீசன் அப்பவே சொல்லியிருக்கலாம்ல, என்னால் வர முடியல அப்படின்ட்டு. அப்ப நான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இதெல்லாம் பண்ண மாட்டேன்ல.
இப்ப பூ வாங்கி கொடுத்ததா உனக்கு இருபது ரூபாவா? பேக்ல இருக்கு பாரு, எடுத்துட்டு போ.
தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன், நீ வார்த்தை விடுறமோ.
நான் வரல, விட்டுரு.
வா போலாம், வா எந்தி வா.
டைம் வேற ஆயிடுச்சு, வரல. டைம் என்ன?
வரலன்னா என்ன அர்த்தமோ? இந்த லா இந்த வீடியோ மட்டும் எடுத்து கொடுமோ, வாமோ. ட்ரெண்டிங் சாங் எல்லாரும் போடுவாங்க, அப்ப நான் மட்டும் போடாம உட்காந்துட்டு இருக்கிறதா?
எனக்கு உன் கூட எடுக்கவே மீன பிடிக்கல.
என்னையும் கொஞ்சம் பாரு. நான் வேற நேத்தெல்லாம் வேற கஷ்டப்பட்டு டான்ஸ் கத்துக்கிட்டேன்ல, வா.
நான் அது என்ன சொன்னேன்னு உனக்கு கேட்டுச்சா? ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்னு உன் காதுல கேட்டுச்சா? எனக்கு உன் கூட ரீல்ஸ் பண்ண விருப்பம் இல்லை.
ஏன் பிடிக்கல? என்ன ரீசனுக்கு?
எனக்கு விருப்பம் இல்லை
ஃபாதர்ஸ் டேக்கு எதுவும் வாங்கி கொடுக்கலனா
அப்படின்லாம் இல்லை, எனக்கு விருப்பம் இல்லை.
அப்புறம் என்ன விஷ் பண்ணலனா?
நீ எப்படியோ விஷயம் பண்ண மாட்டா, வாங்கி கொடுக்க மாட்டா, அது எனக்கு தெரியும். எனக்கு விருப்பம் இல்லை. நானா ஒரு பொருள் கேட்குற வரைக்கும் நீங்க எல்லாம் எதுவுமே செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். அதை விடு, எனக்கு விருப்பம் இல்லை.
சரி வா, எதாவது வாங்கி தரவா. என்ன வேணும்? எதுக்கு பா
நானா அவ்வளோ இதுவா என்ன ஏதாச்சும் வாங்கி தரேன்? நான் குழந்தையா? நான் ஏதோ நான் உனக்கு வாங்கி தரவா அப்படி
ஃபாதர்ஸ் டேக்கு என்னடி பண்ணுவாங்க? எனக்கு என்னடி தெரியும்?
எனக்கே தெரியாது என்ன பண்ணுவாங்கன்னு. எனக்கு ஆறுதலாச்சும் நீ சொல்லியிருந்துருக்கலாம். நான் உன்கிட்ட அதெல்லாம்
சொன்னேன் அப்பா சமாதி கூப்பிட்டேன், நீ வரவே இல்லை.
நடிக்காத, நான் வரேன்னு தான் சொன்னேன்.
நீ எப்போ வரன்னு?
நீ முன்ன எது எதை பத்தி பேசவே இல்லை. ஃபாதர்ஸ் டே பத்தியே உனக்கு பேசல,
என்ன இதை பத்தி பேசல? அப்பா சமாதிக்கு வா போகலான்னு சொன்ன, வந்தியா? வா மாலை வாங்கிட்டு போய் போகலான்னு சொன்ன, வந்தியா?
பொய் பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காரு. எப்படி இப்ப நாலரை மணிக்கு நான் மாலை வாங்கிட்டு வந்து எப்ப போட்டு எப்ப வரது வீட்டுக்கு? ஆறு மணிக்கா போறது? பூச்சிலாம் இருக்காது, அவனுங்களே உள்ள சேர்க்க மாட்டானுங்க.
எப்போ வேணா போகலாம், அதெல்லாம் கிடையாது. நம்ம அப்பா சமாதிக்கு நம்ம எப்போ வேணா போகலாம்.
ஆஹ் உங்க அப்பா திறந்து வச்சிருக்காரா?
சரி வா, ரீல்ஸ் எடுத்துட்டு நம்ம போகலாம், போய் பார்த்துக்கலாம் வா.
உனக்கு இப்ப ரீல்ஸ் தான் முக்கியம், அதுக்கு தான் வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்க, தொலைவிக்கிட்டு இருக்க. கேவலமா இல்ல? நான் தான் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல. இப்போ உனக்கு இது இது வேணும், ரீல்ஸ் வேணுன்றதுக்காக நீ என்கிட்ட வந்து ஆசை காட்டி மோசம் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
இப்போ நீ தேவையில்லாம எதையோ பத்தி பேசி எதையோ ச
ரீல்ஸுக்காண்டி என்ன வேணா பேசிக்கிட்டு இருக்க. இப்ப இதுக்காக நீ என்ன வேணா பேசுவியா? இப்ப ரீல்ஸ் பண்ணணும், இப்ப வந்துட்டேன்னா உனக்கு போதும்.
காரணமே இல்லாம நீ சண்டை போட்டுட்டு இருக்க, ரீசனே இல்லாம. முடிஞ்சு போனதை விட்டுட்டு முடிஞ்சு போனதை விட்டுட்டு இப்ப நடக்க போறதை பத்தி பேசலாம்ல. நம்ம ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ரெடி ஆயிருக்கோம்.
நான்லாம் அப்படிதான், முடிஞ்சு போனதை பத்தி மட்டும் தான் நான் பேசுவேன்.
ரீல்ஸ் எடுக்கிறதுக்காக ரெடி ஆகணும், எல்லாம் பண்ண. இப்ப அதை பண் அதை பண்ணாம தேவையில்லாம அதெல்லாம் நோன்ற பழசெல்லாம்.
எனக்கு விருப்பம் இல்லை உன் கூட எடுக்கிறது, எனக்கு பிடிக்கவும் இல்லை.
முன்னெல்லாம் ஆசையா ரீல்ஸ் எடுக்க வருவேன். இப்பெல்லாம் எனக்கு என்னன்னு தெரியல, உன் கூட எடுக்கவும் பிடிக்கல, என்ன பண்றதுன்னே தெரியல, கடுப்பாகுது.
மோ எந்திரிச்சு வா, எனக்கு தலை வலிக்குதுமோ. நீ பண்றதெல்லாம் பார்த்தாலே எனக்கு கோவம் தான் வருது. அப்ப நான் அடிப்பேன். நீ உங்க அம்மா வீட்டுக்கு போவ, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொல்லுவ.
கேமராவெல்லாம் எடுத்து வையேன்.
எனக்கு தேவையில்லாம வேலை.
நான் கேமராவெல்லாம் எடுத்து வைன்னு சொல்லிட்டேனா, அது லென்ஸ்லாம் போட்டு எடுத்து வை.
ஆ வா போ, முடிச்சுட்டு வந்துடலாம் வா. இந்த
போ,
இந்த ஒரு வாட்டி கிளம்புனதுக்கு அப்புறமும்
வெளியே எடுத்து வை சொல்ல, உள்ள எடுத்து எல்லாம் பேக் பண்ணு, பேக்ல பேக் பண்ணு.
எதுக்கு பேக் பண்ணுவோம்? எடுத்தாச்சு, ரீல் எடுத்துட்டு போயிடலாம் வா.
நான் ஏன் வரணும் ஐயா?
கிளம்பியாச்சுடி, இப்ப அடம் பிடிக்காதுடி, வேலை கிடக்குதுடி எனக்கு சாயந்தரம் நிறையா. வாடி எந்திரிச்சு போலாம்.
எனக்கு தூக்கம் வருது, தலை வலிக்குது, தலை தலையில மாச்சி போட்டுக்கிட்டு படுக்கிறேன்.
வேலை இருக்கிற நேரத்துல எதுக்குடி இப்படி போட்டு இப்படி பண்ணிட்டு இருக்க?
இந்த இதுல ஒரு தண்ணி குடிக்கலான்னு பார்த்தேன், தண்ணி கூட இல்ல, புடிச்சு வைக்க மாட்டேங்க.
இதெல்லாம் நான் பண்ணுமா உனக்கு எல்லா வேலையும்?
தண்ணி கூட இல்ல. ஒரு ஆபத்துக்கு நெஞ்சு வலி எனக்கு உனக்கு நிறைய வாட்டி தெரியும், எனக்கு அப்பப்போ கொஞ்சம் நெஞ்சு வலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்டர்வியூல கூட சொல்லுவேன், எனக்கு அப்பப்போ கொஞ்சம் வலிக்கும். ஆனாலும் நீ எனக்கு அதை இது பண்ணியா?
இதெல்லாம் போட்டுட்டு வா, கிளம்பி வாமோ. இப்போ தேவையில்லாம இப்போ கழட்டி போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க நீ. இவன் டென்ஷன் ஆச்சுன்னா நான் அடிச்சிருவேன். இப்போ தேவையில்லாம நீ அடி வாங்கிட்டு ஓட போற.
ஆனா நான் என் விருப்பத்துக்கு மாறா நான் எடுக்க மாட்டேன். வேணா உனக்காக வேணா போட்டுக்கிட்டு நான் வந்து நடிச்சு வேணா கொடுத்துட்டு போய்க்கிட்டே இருக்கேன்.
சிரிச்சுக்கிட்டே இருந்தா தாண்டி ரீல்ஸ்லாம் நல்லா இருக்கும்.
சிரிச்சுக்கிட்டுலாம் எடுக்க முடியாது. வேணா உன்னோட சந்தோஷத்துக்காக வேணா இதெல்லாம்.
என்ன என்னோட சந்தோஷம் உன்னோட சந்தோஷம் பிரிச்சு பிரிச்சு பேசிட்டு இருக்க.
ஆமா அப்படிதான் எடுக்க முடியும். இல்ல உன் சந்தோஷத்துக்கு வேணா நான் போட்டுக்கிட்டு வேணா சும்மா நடிச்சிட்டு வேணா போயிடவா அப்படி வேணா சொல்லு. உண்மையாலுமே என் கூட உன் கூட எனக்கு ரீல்ஸு உன் கூட இருக்கிறது எதுவுமே இப்ப சுத்தமா பிடிக்க மாட்டேங்குது. முன்ன மாதிரி நீ இல்ல, நீ டோட்டலா மாறிட்ட. அதனால எனக்கு பிடிக்கல.
என்ன மாறிட்டேன் நான்?
எனக்கு எப்பவுமே மாறாதவங்க தான் பிடிக்கும்.
எப்படி மாறிட்டேன் சொல்லு கொஞ்சம்.
நீ மாறிட்ட.
என்ன மாதிரி மாறினேன் சொல்றீ? என்ன மாறி இருக்கேன்? எனக்கு எதுவும் அந்த மாதிரி மாற்றம்லாம் தெரியலையே. நீ என்னத்துக்கு மூஞ்சி தூக்கி வச்சிருக்கான்னு எனக்கு நல்லா தெரியும். அந்த ரீசன்லாம் இப்போ வச்சுட்டு நீ அடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க பாரு, அதுதான் ரொம்ப தப்பு. எந்திரிச்சு வா, நம்ம போகலாம், போய் ரீல்ஸ் எடுத்துட்டு போகலாம் வா வெளில.
நான் எங்கேயோ வரணும்னு எனக்கு அவசியம்.
ரெடி ஆனதுக்கு அப்புறம் நான் நான் என்னைக்காவது இப்படிலாம் பண்ண உன்னை பண்ணனா சரி ஓகே, என்னைக்காவது நீ ரீல்ஸ் கூப்பிடுற வாமு எடுக்கலாம்னு சொல்லிட்டு அன்னைக்கு நான் இந்த மாதிரி பண்ணனா நீ எப்படி இருக்கும்?
ஏய் எனக்கு ரீல்ஸ் எடுக்க பிடிக்கல.
உனக்கு கஷ்டமா இருக்குமா இருக்காதா? இப்போ நான் ரெடி ஆயிட்டு அங்க போய் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் நீ வரமாட்டேன்னு சொன்னா இது என்ன நியாயம்?
இன்னும் ஒரு அக்கறையா பாத்துக்கிறது இல்ல, கேரிங் இல்ல, எதுவுமே இல்ல உன்கிட்ட. ஆக மொத்தத்துல
என்ன கேரிங் இல்லை? இப்போ என்ன பண்ணல உனக்கு அதை சொல்லு. சரி நீ கேட்டு நான் என்ன பண்ணல? நான் இப்பயே சொல்லிட்டேன், எல்லாமே ப்ராப்ளத்துல போயிட்டு இருக்கு. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு நீ நீ என்ன சொல்றியோ அதெல்லாம் நான் கேட்கறேன்னு சொல்லியிருக்கேன். வா எந்திரிச்சு வா.
உன் கூட எனக்கு வர இஷ்டம் இல்ல.
வாமோ. இப்போ என்னமோ அடம் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். இந்த ஒரு வாட்டி மட்டும் ரீல்ஸ் எடுப்பா.
ஏய் கட்டாயப்படுத்தி எதுக்கு என்ன கூப்பிடுற? எதுக்கு என்ன கட்டாயப்படுத்துற?
நான் உன்னை கட்டாயப்படுத்துறேன்னா உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்போ ரீல்ஸ்?
ஆமா நீ தான் என்ன கட்டாயப்படுத்துற. இன்ட்ரெஸ்ட் இல்ல, எதுக்கு என்ன கட்டாயப்படுத்துற? வழுக்கு டைமா எதுக்கு என்ன கூப்பிட்டுட்டு வர? உனக்கு வெக்கமா இல்ல? சூடு சொரணை இல்ல?
ஓ அப்போ விருப்பம் இல்லை உனக்கு ரீல்ஸ் எடுக்க.
விருப்பமே இல்ல. உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா தான் வருது. கிளம்பி போ.
நல்லா அவாய்ட் பண்ண கத்துக்கிட்டியா? யாரு கூட சேர்ந்து இப்படிலாம் கத்துக்கிற?
ஆஹ் சேர்ந்துகிட்டேன். அப்படியே சேர விட்டுட்டாலும் ஐயோ யாராச்சும் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு வந்தா போதும், இவளுங்களை கெட்டவளுங்க, இவளுங்க கெட்டவளுங்க, இவளுங்க முன்ன யாரு கூட பேச விடுறியா? உன் கூடயே பேசணும், உன் கூடயே சிரிக்கணும், உன் கூடயே இருக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் அப்படியே கட்டுக்குள்ளேயே வச்சிருக்க. யார்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்? முன்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத
நல்லா பேசுற, நல்லா கத்துக்கிட்ட.
எப்ப பார்த்தாலும். ஆமா கத்துக்கிட்டேன்.
ரீல்ஸ் மட்டும் எடுத்துட்டு வரலாம் வா. சரி வா, நடந்து
ஹாப்பி ஃபாதர்ஸ் டே டாடி.
நான் தான் இருக்கேன்ல உனக்கு அப்பாவா வா. இப்ப எதுக்கு தேவையில்லாமலாம் இப்ப வா அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்குன்னு எனக்கு தெரியல ரீசன் வச்சு. ஏய்
என்ன நான் ஏன் அழுவுறேன்? எனக்கு அப்படி பண்ண அதுக்கு அழுதன்னு அர்த்தமா? அவருக்கு நான் ஃபாதர்ஸ் டேன்னு சொன்னாலே போதும் எங்க அப்பாவுக்கு
சரி விடு, உனக்கு அப்பா அப்பா எப்படி பார்த்துப்பாங்களோ அதை விட நான் நல்லா பார்த்துக்கிறேன் வா.
அவ்வளவும். இப்ப நான் வரணும், அதுக்காக நீ என்னெல்லாம் பேசுற, பூ மாதிரி பேசுற, இந்த சொல்லுவாங்களே வாழைப்பழம் மாதிரி பேசுறா மேடம், அந்த மாதிரி பேசுற, அப்போ
அந்த மாதிரியான உனக்கு பாசம் காட்டுறோம் அப்படி பாவி. உனக்கு நான் பாசமே காட்டுறது இல்லையா?
அப்படியே பேசுற, அதே மாதிரி பேசுற. சீ,
சரி வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ. நான் உனக்கு பாசம் காட்டுனது இல்லை, நான் சொல்லலை இந்த மாதிரி பண்ணலாம் அந்த மாதிரி பண்ணலாம் சொல்ல, உன்னை நான் கேர் பண்ணி பார்த்துக்கல.
என்ன சொன்ன? இல்ல பாத்துக்கல. ஏ என்னால ரீல்லாம் பண்ண வர முடியாது.
கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதெல்லாம் அதெல்லாம் ஒண்ணு இல்லடி.
நான் கிஃப்ட்னு நான் சொல்லல, நீ எனக்கு விஷ் பண்ணியா?
நான் சென்டிமெண்டா உன் கூட இருக்கேன்ல, நானு
உனக்கு அப்பா இடத்துல நான் பாத்துப்பேன், ஏன்னா உனக்கு அப்பா இல்ல, நீ யார்கிட்ட போய் விஷ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி நீ என்னை பாத்துக்கவும் இல்லை.
விஷ் பண்ணலையா?
அதே மாதிரி எனக்கு தலை வலிக்குது, நீ என்னை கட்டாயப்படுத்தாத கூப்பிட்டு.
சரி என்ன இப்ப வீடியோல போடவா உனக்கு ஹாப்பி மதர்ஸ் டேன்னு சொல்லி?
மதர்ஸ் டேவா?
சி ஃபாதர்ஸ் டேவா? சாரி.
கன்றாவி, ஒன்னும் உனக்கு தெரியாது. ஃபாதர்ஸ் டே மதர்ஸ் டே
ஏய் எனக்கு இதெல்லாம் தெரியாதுமோ, இதை வச்சு இப்போ லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத.
உனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா உன்னை உன்னை எப்படி தெரியுமா பட்டவ? உனக்கு உனக்கு மட்டும்தான் நீ உனக்குன்னு என்ன என்னவோ பாப்ப.
சரி இரு, நானு சரி விடு, நான் இன்னைக்கு தான் உனக்கு மதர்ஸ் டேக்கு நான் வீடியோ போனேன். ஏ சி என்னடி டே அது?
மதர்ஸ் டேவா?
ஃபாதர்ஸ் டேவா? விடு நான் போட்டுக்கிறேன், நீ அழுகாத. என்ன இப்போ உனக்கு பிரச்சனை? உனக்கு நான் போடணும் அவ்வளோதானே, போடலாம்.
எனக்கு இந்த ஸ்டேட்டஸ்லாம் நான் சொல்லி உன்கிட்ட சண்டை போட்டு நீ போகணும்னு அவசியம் இல்லை. கேவலமா இல்ல?
இல்லையே என்ன கேவலமாக பண்ணிட்டாங்க. வா, என் கேமரா கூட நல்லா இருக்காதுடி, இதுக்கு தாண்டி நான் எந்த வீடியோ எடுக்கிறதுல.
நீ இல்லைன்னா மட்டும் உன் கேமரா நல்லா இருந்துரும்.
ம் வா பாரு, நல்லாவே இல்லை பாரு.
ஏய் பே, உன் கூட எடுக்க கூட பிடிக்க மாட்டேங்குது ஒரு போட்டோ கூட, அருவருப்பா இருக்கு.
பேக்கில் எடுக்கலாம், இரு, பேக்கில் பேக்கில் நல்லா இருக்கும்.
ஸோ ஹாய் காய்ஸ், இன்னைக்கு என்ன டேன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஃபாதர்ஸ் டே. ஸோ என்னால் வந்து எந்த கிஃப்ட்டும் வாங்கி கொடுக்க முடியல ஏஞ்சலுக்கு. ஸோ நான் வந்து அதனால் வந்து இதுக்கப்புறம் நான் தான் கடைசி வரைக்கும் கூட இருக்க போகிறேன்.
கிழிப்ப
அப்பாவுக்கு இடத்துல எப்படி பார்த்துக்கணுமோ அதே மாதிரி நான் வந்து பார்த்துக்க போகிறேன்.
ஏச்சி தலை. நான் சொல்லி போய் video எடுக்கிறேன், வெக்கமா இல்ல உனக்கு?
Okay, happy Mother's Day.
திட்டிக்கிட்டு தானே இருக்கேன்.
சரி, ஹாப்பி மதர்ஸ் டேன்ற ஹாப்பி ஃபாதர்ஸ் டே.
ஏய் தள்ளு மீனா போயேன்.
ஏன் இப்படிலாம் பண்ற நீ? இப்படி
மீனா என்ன எதுக்கு இரிட்டேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க? வெக்கமா இல்ல உனக்கு?
எடுத்து போடுறதுக்கு தானே பண்ணிட்டு இருக்க, அப்படியே ரொம்ப பண்ற, அவாய்ட் பண்ணிடுமா இந்த.
நீ ஒன்னும் எனக்கு போகணும்னு அவசியம் இல்லை.
ஏய் நல்
ஆமா சி
என்னடி உனக்கு பிரச்சனை? இதுவும் பண்ணக்கூடாது, ஸ்டோரியும் போடக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது, வேற என்ன பண்ணு? உனக்கு என்ன வாங்கி தரணும்?
ஏய் உன்னை பார்த்தாலே எனக்கு இரிட்டேட்டிங்கா ஆகுது. மரியாதையா கிளம்பி போ. நீயும் மூஞ்சி மொகரையும் கிளம்பு.
நீ பேசுறதே எனக்கு தெரியல, ரொம்ப தப்பா பேசுற. போ, சரி விடு. சரி சாரி, என்னால எதுவுமே விஷ் பண்ண முடியலதான். சரி என்னால செய்ய முடியலதான், நான் எந்த தகுதிக்கும் இல்லாததான். அப்படியே வச்சுக்கோ, தகுதியான ஆனவங்களை கூட பார்த்துக்கோ போ.
அதெல்லாம் எனக்கு தெரியும், உன் வேலை என்னவோ பாரு.
நான் எதுக்குமே லாக்கி இல்லைதான் போ, தகுதியானவங்களை கூட பார்த்துக்கோ. என் சைட்லேருந்து நான் ரொம்ப வீக் தான், என்னால் எதுவும் பண்ண முடியலதான். அதுக்காக இப்போ நீ கேவலமாக பண்ணி வந்துட்டு இருக்க. சரி அப்படியே இருந்துக்கிறேன், நான் என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணுறியா?
ஆஹ் மீனா ஒரு விஷ் பண்ண தகுதி இருக்கா?
இந்த ஒரு ரீசன் தானே விஷ் பண்ண.
லாக்கி இருக்கா?
சரி காட்டு, விஷ் பண்ணுறேன்.
நான் சொல்லும் போதான் விஷ் பண்ணுவியா? உனக்குன்னு ஒரு சுய புத்தி இல்ல? சுய புத்தி இருக்கா இல்லையா?
இதோ ஒரு ரீசன் வச்சு நீ சண்டை போடணும்னு எனக்கு என்னடி தெரியும்? கண்டு ஏண்டி எந்த நேரத்துல என்ன ரீசனுக்கு சண்டை போடணும்னு கூட உனக்கு தெரியல.
என்னால உன் கூட ரீல்ஸ் பண்ண முடியாது. எனக்கு ஃபர்ஸ்ட் உன் கூட இருக்கவே பிடிக்கல. ஏதோ
இப்போ லாஸ்ட் மினிட்ல இப்படி பண்ணாம எந்திரிச்சு வாமோ சண்டை போடாம.
ஏதோ இந்த சொசைட்டிக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். யாராச்சும் என்ன தப்பா பேசிடுவாங்களோன்னு.
என்னது சொசைட்டிக்காகலாம் இங்க ஒன்றும் வாழணும் அவசியம் எல்லாம் கிடையாதுமா. நீங்க வேணா இஷ்டமா இருந்தா கிளம்பி போயிட்டே இருக்கலாம், எப்ப வேணா வரலாம்.
சரி கிளம்பி போறேன், சரி கிளம்பி போய்க்கிறேன்.
நீ மத்தவங்களுக்காக வாழணும்னு அவசியம் கிடையாது. நான் எனக்கா
சரி கிளம்பி. ஏய் என்ன பேசாத, சோ சோத்துல உப்பு தானே போட்டு கொடுக்குறேன், என்ன பேசாத, இல்லைன்னா பேசாத, விட்டுரு.
ரொம்ப பேசிட்டானா நீ இப்போ ரொம்ப பேசுற வார்த்தை ரொம்ப விடுறமோ, யோசித்து எதா இருந்தாலும் பேசு.
பேசாத பேசாதன்ற பேசிக்கிட்டே இருக்க. சே என்னெல்லாம் ஒருத்தவங்க பேசாதன்ட்டா நான் பேச கூட மாட்டேன், அப்படியே தலை ஒதுக்கிடுவேன். அப்படியே பேசிக்கிட்டே இருக்க தொண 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 தொணன்னு.
மணி ஆறா போதுமா, கொஞ்சம் தயவு செய்து வந்து வீடியோ எடுத்து கொடுத்துட்டு போவா.
என்னால எடுக்க முடியாது.
இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கும் எதுக்கும் உனக்கு என்ன
அப்படியே வாய புழுகாண்டி. எனக்கு என்ன டைமிங் இல்ல, பின்னாடி அஞ்சு பத்து தான் ஆகுது. அப்படி புழுவுது பாரு. இவ்வளவு பொய் புழுவிட்டு திரியிற. பொய்யா பொய்க்காரி, உடம்பு ஃபுல்லா பொய் மட்டும் தான் ஓடுதா உன் ரத்தத்திலே? நீ மட்டும் தான் இப்படிதான், இவ்வளவு கூட பிறந்தவங்களா இப்படிதான் நான் பொய் மட்டும் தான் பேசுவாங்களா?
தேவையில்லாம நீ ஃபேமிலியை பத்தி இழுத்தனா இப்ப நீ அடி வாங்கிட்டு எந்திரிச்சு ஓட போற. உனக்கு என்ன ரீசனோ அதை பத்தி மட்டும் பேசு. வீடியோ எடுக்க வர முடியுமா முடியாது?
வாயை தரனா பொய்ன்றதோ பின்னாடியே கிளாக் இருக்கு, அப்படியே போய் பொழுவுற.
ஆக போகுதுன்னு தான் சொன்னேன், ஆயிடுச்சுன்னு சொல்ல.
ஆறு மணி ஆக போதா? இன்னும் நாப்பத்தஞ்சு நிமிஷம் இருக்கு.
ஏய் ஓ தேவையில்லாம வாய் எதுக்குடி பேசுற? உன்னால வர முடிஞ்சா வா, இல்ல போயிட்டே இரு போடி. ரீலும் போட தேவை, ஒரு மயிலும் போட தேவை, நீ போ கிளம்பு. நமக்கே பிச்சை காட்டிக்கிட்ட பிச்சை எடுக்கிற மாதிரி கெஞ்சணுமா நான் உங்ககிட்ட? பஸ் எடுக்க ஆ போ, ஒண்ணும் வேணாம் விடு.
ஆமா அப்படிதான் கெஞ்சணும். வேணானா போ, எனக்கு என்ன, கிளம்பு. ம்
எதுக்கு அப்போ என்ன ரெடியாக சொன்னேன்? எதுக்கு தேவையில்லாம கேமரா எல்லாம் செட் பண்ண சொன்னேன்?
நான் ரெடியா அவ சொல்ல, நீயா தான் வந்த இந்த ரீல் பண்ணலான்னு.
இல்ல நானா வந்தேன் நான் உன்கிட்ட?
ஆமா நீ தான் இந்த ரீல் பண்ணலான்னு சொன்ன.
ஆ புதுசான ரீல்ஸ் சொல்லி தானே எடுக்க வந்தேன்.
ஆஹ் அதுக்கு நான் என்ன பண்ணேன்? எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நாளைக்கு வேணா கட்டுறேன், நாளைக்கு வேணா வா. நீ சொல்ற டைம்க்குலாம் என்னால ஆடிக்கிட்டு இருக்க முடியாது.
ரெடி ஆனதுக்கு அப்புறம் ரீல்ஸ் பண்ண முடியல, அது பண்ண முடியலன்ற.
ஆமா அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ணுவ?
ஏன் ரெடி ஆயிட்டல, இந்த ஒரு டே வந்து ஒரு வாட்டி மட்டும் எடுத்து கொடுத்துட்டு போ.
நான் வேணா மூஞ்ச உருன்னு வச்சுட்டேன்னா எடுக்கட்டா?
உருன்னு வைக்கிறதுக்கு ஒரு ஒன்னும் நீ மண்ணாங்கட்டி பண்ண வேணாம், நீ உட்காந்துட்டு அடிக்கிற வேலை வச்சுன்னா இப்ப தேவையில்லாம சண்டை வந்து உன்னை அடிக்கிற மாதிரி ஆயிடும் பாத்துக்கோ.
ஆ வேணா போ, வேலையை பாரு. நான் அப்படிதான் அடிப்பேன், என்ன பண்ணுவ போ.
வாய் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கே.
ம் இந்த மூஞ்சிங்களுக்கு வளையல் வேற ஒரு கேடு.
இப்ப எதுக்கு எல்லாம் கழட்டிட்டு இருக்க ரீல்ஸ் பண்ணவான்னு சொன்னா? உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், வர முடியுமா முடியாதா?
முடியாது.
எந்திரிச்சு வான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப எதுக்கு என்ன அடிக்கிற?
எதுக்கு அடிக்கிறேன்னா பின்ன இவ்வளவு நேரம் டென்ஷன் படுத்திட்டு இருக்கேன். நானும் அமைதியா விட்டுட்டே இருக்கேன், அடிக்க கூடாது அடிக்கூடாது வருவ வருவேன்னு. இப்போ உட்காந்து எல்லாத்தையும் கழட்டிட்டு இருந்தா எப்படி ரீல் எடு எப்படி எடுக்கிறது?
ஓகே காய்ஸ்,
என்ன
என்ன
டைம் ஆயிட்டு இருக்குமோ? வே தேவையில்லாம பண்ணிட்டு இருந்தா சாவ வச்சிருவேன்.
சரி வா போலாம்.
என்ன போலாமா? எப்போ போறது? ஏழு மணி எட்டு மணிக்கு எடுக்கிறதா ரீல்ஸ?
சரி வா. ஓகே, இந்த பிராங்க் எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சாரியில எடுத்ததே இல்லையா?
இல்ல எனக்கு செம்ம டென்ஷன் ஆகுதுமோ. நான் ரீல்ஸ் பண்றப்பெல்லாம் இப்படி விளையாடாதன்னா லூசு மாதிரி. எதில் விளையாடுற?
சரி ஆ ரெண்டு பிராங்க் தொடர்ந்து எடுத்த,
எடுத்தனா அதுக்கு என்ன இப்போ நான் ரெடி ஆயிட்டு இருக்குது, இப்போ உட்காந்துட்டு இருக்கும் போது இப்ப வெறி ஏத்துவீங்க தேவையில்லாம.
ரெண்டு பிராங்க் தொடர்ந்து எடுத்தல,
நான் பண்ணேன் தான், ஆனா இந்த மாதிரி டைம்ல எல்லாம் உன்னை டைம் போற நேரத்தெல்லாம் பண்ணல.
அதெல்லாம் முடியாது. நான் தரமா எடுத்திருக்கணும்.
இப்ப நான் ஈவினிங் ஆயிடுச்சு, எப்படி எடுப்பேன் நானு?
என்னோட ஃபேமிலிஸ்லாம் இருக்காங்க பாரு, ஏஞ்சலாக்கா உங்களுக்காக வெயிட்டிங் வெயிட்டிங்ன்றாங்கல்ல.
என்ன
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நான் தரமா எடுத்து கொடுக்கணும் அவங்களுக்காக.
ரேட்டிங்னு சொன்னாங்கன்னா
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ரீல்ஸ் பண்ற நேரத்துல வந்து பிராங்க் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ற, உனக்கு மனசாட்சி இருக்கா? நமக்கு டைம் இருக்கா எங்க ரீல்ஸ் பண்றதுக்கு?
சரி சரி எடுக்க போலாம், இரு இரு.
எப்ப இதுக்கப்புறம் நான் எப்படி எடுக்கிறது?
சரி விடு விடு எடுத்துடலாம். ஆ ஏய் சரி இரு, கத்திக்கிட்டே இருக்காத, கே முடிச்சிடலாம்.
இதுக்கப்புறம் எந்த டைம்ல நான் எடுப்பேன்?
ஓகே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு?
என்ன டென்ஷன் படுத்திட்ட தேவையில்லாம. இப்ப ஃபாதர்ஸ் டேக்கு அது வாங்கி கொடுக்கல, இது வாங்கி கொடுக்கல சொல்லி கொடுக்குறேன்.
ஆனா அது உண்மைங்க, விஷ் கூட பண்ணலங்க. எனக்கு ஒரு பக்கம் கோவம் வேற,
இப்ப வீடியோல அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிற நீ, நான் அது பண்ணல இது பண்ணல, நான் அவங்கள என்ன நினைப்பாங்க?
எனக்கு எனக்கு ஒரு பக்கம் கோவம் ஆயிருச்சுங்க, அதுக்குதான். சோ பரவாயில்ல விடு, பாத்து பார்த்து பண்ணிட்டாங்க.
இல்ல இந்த மாதிரிலாம் எடுக்க கூடாது. அவங்களா என்ன என்ன நினைப்பாங்க? எதுவும் வாங்கி கொடுக்கல தான் நினைப்பாங்க.
ஃபாதர்ஸ் டேவா மதர்ஸ் டேவான்னு தெரியல, நீங்களே வீடியோல பாத்தீங்க. எனக்கு அவ்வளோ கோவங்க, ஒரு விஷாச்சும் பண்ணி பண்ணியிருந்திருக்கலாம். ஸோ ஆனா அதுவும் பண்ணவே இல்லை குட்டி. ஸோ ஓகே பரவாயில்ல. ஆனா என்ன இந்த அளவுக்கு
ஆஹ் அடிச்சிருவேன், எது உண்மையோ அதை சொல்லு.
சரி ஓகே.
இல்லைங்க, ஒரு வந்து ஒரு கிஃப்ட் ரெடி பண்ணேன். ஸோ அது வந்து இன்னும் ரெடி ஆகல. ஆஹ் சும்மாங்க அவ கிடக்குறான்.
ஒருவேளை எனக்கு சர்ப்ரைஸா இருக்குமோ தெரியல என்னன்றது. சரி ஓகே, என்னன்னு தெரியல. ஃபாதர்ஸ் டேவா மதர்ஸ் டேவான்னு கூட தெரியல, எனக்கு விஷ் கூட பண்ணலையா, எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங் ஆயிடுச்சு. அது ஒண்ணு. இன்னொன்னு சரி இந்த டைம்ல நம்ம எடுத்தா நல்லா இருக்குமேன்னு தான் எடுத்தேன். பிராங்க் வீடியோ வந்து ரொம்ப நாளா போடல.
டைம் ஆயிடுச்சு வாமோ, ரீல்ஸ் பண்ணலாம்னா ஏ வாமோ டைம் ஆயிடுச்சு.
சரி
என்ன இதை போ இவாமோ இப்படிலாம் எடுத்துட்டு இருக்க ரீல் பண்றேன்னு.
ஏ நல்லா இருக்கு இந்த வீடியோ, ஐம்பதாயிரம் கண்டிப்பா ரிலீஸ் ஆகும். அதே மெயினா ஏன் நான் இதுல எடுத்தேன்னு தெரியுமா? புடவை கட்டியிருக்கேன், அதனால எடுத்தேன். இல்ல நான் எடுத்திருக்கவே மாட்டேங்க. சரி என்ன எப்பவுமே நான் வீட்டுல இருக்க நைட்டி, ஸோ இப்படிதான் போய் எடுத்துட்டு இருக்கேன்னா, ஸோ சாரியில எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும். இன்னும் என்னென்ன வீடியோ வேணும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. So tata, bye, love you.
bye.